பண்ணுறீங்க? நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேங்க. நீ எந்த ஊர் மேடம்? நான் ஷோலிங்கருங்க. நீங்கள் இதுதான் முதல் டைம் பார்க்குறேன். Thank you. First time வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இல்லை பிரகாஷ், வீட்டில் சாப்பாடு இருக்கா? என்ன சாப்பாடு? நான் வரலாமா சாப்பிட? பிரகாஷ், இட்லியும் வேர்க்கடலை சட்னியுங்க. அட வாலு, நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? நான் பார்த்த வரைக்கும் உங்கள் லைவ் நல்லதான் இருக்கு. இதை விட மோசமாக எல்லாரும் போடுறாங்க. அதை பார்க்கவே முடியல. நிஜமாவே நான் டீசெண்டாக நம்ம ஒழுங்காக உக்காந்து டீசெண்டாக பேசி எப்படி சொல்கிறது, நல்ல விதமாக மெசேஜ் போடுற எல்லாருக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணி நம்ம ரீப்ளே பண்ணுறவங்களுக்கு தான் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. ஆனால் மதிக்காத ஏனோ தானோன்னு லைவ் போடுறவங்களுக்கெல்லாம் பாருங்கள். ஹாய் திமிரு பிடிச்சவன், you are so cute, thank you. நான் நல்லா இருக்கேன்டா வாலு, நீ நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா அக்கா? இன்னும் இல்லைப்பா, இனிமேல் தான் சாப்பிடணும் கார்த்திகேயன். ஹாய் பிரபு, எப்படி இருக்கீங்க? பிரபு இல்லை, அவங்க பேர் பிரபா. பிரபா அவங்க பேர். நீ என்ன பிரகாசா பிரகாச பிரகாஷ் என்று ஏலம் விடுற லைவ்ல? நான் எப்படா விட்டேன்? என்ன மச்சான் சாப்பாடு வாலு? சோளிங்கர்ப்பா, சோளிங்கர் சோளிங்கர். கண்டிப்பாக நீங்கள் சொல்வதுதான் உண்மை சகோ. நிஜமாவே நான் நிறைய பார்த்துட்டேன். நானுமே நிறைய லைவ்ல போய் வாட்ச் பண்ணுவேன். அக்கா என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. பிரபாங்கிற ஐடி வந்து யாரெல்லாம் வந்து என்னுடைய லைவ்ல இருக்கீங்களோ பிரபாங்கிற ஐடி வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? மச்சான் வாலு பிரபா சேனலை ஃபாலோ பண்றா. நீங்க எந்த ஊர் அக்கா? நான் ஷோலிங்கர்ப்பா. இது ஒன்று சாப்பிச்சா?
ரெண்டு, மூணு.
ரெண்டா?
அது ரெண்டு குத்தாங்க, அது ஒன்று குத்திச்சு. நான்
நீங்க எந்த ஊர் அக்கா? சோளிங்கர்ப்பா, சோளிங்கர். என்ன பிரகாஷ் வாலு மாமா மச்சான் மாதிரி பேசுறீங்க? மோனி சோளிங்கர்ப்பா. அக்கா உங்களுக்கு ஒரு லைக், தேங்க்யூப்பா. ஏம்மா இதை பின் பண்ணி விடு. எதை? மோனி சோளிங்கர்ப்பானா? ஆமாம், சொல்கிறவங்களுக்கெல்லாம் வந்து கேட்குறவங்களுக்கெல்லாம் வந்து அதை அப்படியே சொல்லிகிட்டே இருப்பாரு. சோளிங்கர் சோளிங்கர் சோளிங்கர். போய் பஸ் ஸ்டாப்பில் கூவுற மாதிரி தான் கூவிட்டு இருக்கணும், சோளிங்கர் சோளிங்கர் அப்படின்ட்டு. வாழு பையா சாப்பிட்டியா?
சாப்பிட்டியாடா பிரகாஷ்? என்னடா பண்ற? என்ன சாப்பிட்ட? பிரபா அண்ணா எங்க பிரபா? சரிம்மா, மற்ற நண்பர்களும் லைவ் போட்டிருக்காங்க. நான் சென்று விட்டு கமெண்ட் செய்து வருகின்றேன். நன்றி வணக்கம் சகோ. ஓகே அண்ணா, thank you Anna. Support பண்ணது ரொம்ப நன்றி. தினமும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஜிஜி மோகன் அண்ணா வாங்க, இனிய வணக்கம், இனிய இரவு வணக்கம். வாங்க வாங்க. ஹாய் அக்கா, சாப்பிட்டியா? இன்னும் இல்லடாம்மா, இனிமேல் தான் சாப்பிடணும். சக்திவேல் வாங்க வணக்கம், welcome to my channel. Like பண்ணுங்க. இப்போ வரவங்க யாருமே லைக் பண்ணாமல் சேனல் பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்க. மோனி உனக்கு கும்மி அடிக்க தெரியுமா கோயிலில்? ஆஹா, எனக்கு தெரியாது. அம்மா ரோஸ் கொடுக்குறியாடா? ஓகேடா ஓகேடா. ஆனந்தகுமார் ஹாய் அக்கா, வாங்க வணக்கம், welcome to my channel. Prabha முளைப்பாரி நடுவில் வச்சுட்டு சுற்றி கும்மி அடிப்பாங்க, அது உனக்கு தெரியுமா? பார்த்துருக்கேன், ஆனால் நம்ம ஊர் சைடெல்லாம் அதெல்லாம் பழக்கம் கிடையாது. அதனால் அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஃபோனில் டிவிலலாம் பார்த்துருக்கேன், நம்ம ஊர் சைடெல்லாம் அதெல்லாம் கிடையாது. அண்ணா ஸ்லீப் மூட் லைக் போட்டேனாக்கா, thank you thank you.